ஜூலை மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, எங்களுக்காக மரித்த எங்கள் இயேசுவே, எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, அப்பா மூவொரு தெய்வமே, எங்களுள் குடிகொண்டிருக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் நீர் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் எதிலுமே குறைபடவில்லை. உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்தீர். எங்கள் தனிமையில், எங்கள் வெறுமையில், எங்கள் ஒன்றுமில்லாமல் உடன் பயணித்தீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எங்களை சுற்றிலும் நெருப்பு தூணாக அக்கினி கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாத்தீர். அப்பா, நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாய் அனுப்பினீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் தீங்கு எதுவும் எங்களை அணுகாமல், வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாப்பாய் நீர் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீர். உம்முடைய குன்றின் மேல் எங்களை நிலைநிற்கச் செய்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு மனதாய் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ராஜாதி ராஜா, அரசருக்கெல்லாம் அரசர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர். எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய தெய்வமாய் நாங்கள் துதிக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா எரிக்கோ மதில்களையும் முறியடிக்கிறவராய், எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றுகிறவராய் அப்பா எங்களுக்கு உம்முடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் நாங்கள் உம்மை ஆராதித்து இந்த துதி எடுக்கும் வேளையில் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளையும், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராய் நாங்கள் பாவம் செய்து விழுந்து கிடக்கிற, மீண்டும் எழ முடியாமல் தவித்து நிற்கிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகளையும் நீர் முறியடித்து உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய ஆவியானவருடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள தங்குவதால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. எங்களை இயக்குகிறவர் நீராயிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை இயக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நடத்தி சென்றிருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக இருக்கிற எல்லா விதமான கோணலான பாதைகளை நேராக்குவதற்காக நன்றி. கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குவதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா பார்வோனின் படைகளையும் கோலியாத்தின் படைகளையும் முறியடிக்கிறதற்காக நன்றி. எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி ஒவ்வொரு நாளும் எங்கள் விரல்களை நீர் போருக்கு பழக்குவிப்பதற்காக நன்றி. வலிமை வாய்ந்த வீரனை போல எங்கள் அருகாமையில் இருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக எழுகிற படைகளை ஏழு வழியாய் நீர் திருப்பி அனுப்புவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. இருதயங்களை சோர்வுகள் இருந்தாலும், இருதயத்தில் ஏமாற்றங்கள், தோல்விகள், இருதயத்தில் காயங்கள், இருதயத்தில் வெறுமைகள் இருந்தாலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய பேரன்பு எங்களுடைய இருதயத்தை நிரப்புவதால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் நாங்கள் அநேகர் இருக்கலாம் அப்பா. அநேக ஏமாற்றங்களை அனுபவிக்கலாம். மனிதர்களால் ஏமாற்றப்படுகிற சூழ்நிலை, மனிதர்களால் கைவிடப்படுகிற சூழ்நிலை, மனிதர்கள் நாங்கள் நம்பின நாங்கள் அன்பு செய்த உறவுகள் எங்களுக்கு எதிராக எழுகிற சூழ்நிலையை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் அனுபவிக்கலாம். ஆனாலும் கூட நிலையான ஒரு சொந்தம், நிரந்தரமான ஒரு பந்தம், மாறாத ஒரு தெய்வம் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உணரும்படி எங்களுக்கு உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக நன்றி. உம்முடைய உடனிருப்பை, உம்முடைய உண்மையான பிரசன்னத்தை எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காத அந்த தெய்வீக அன்பை நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்துவதற்காக நன்றி. எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. பால் குடிக்கும் மகவை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி, அதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய பரிவுள்ள இரக்கமுள்ள கண்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மீது திருப்புவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நல்ல ஆயனை போல நீருள்ள இடங்களுக்கு எங்களை மேய்த்து செல்வதற்காக அப்பா அமர்ந்த தண்ணீரண்டை நாங்கள் அழைத்து சென்று எங்களை அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பினால நிரப்புவதற்காக நன்றி. உங்க பிரசன்னத்தினால நிரப்புவதற்காக நன்றி. ஒரு நல்ல ஆயனை போல அப்பா நாங்கள் அடிசறுக்கி கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துவதற்காக, எங்கள் காயங்களுக்கு கட்டுப்போடுவதற்காக, உடைந்த எங்கள் உள்ளங்களை ஆற்றுவதற்காக, தேற்றுவதற்காக நன்றி. உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து உலகம் தர முடியாத தெய்வீக அன்புனால நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் ஒன்று மாத்திரமே அப்பா, உம்முடைய அன்பும் உம்முடைய இரக்கமும் ஒன்று மாத்திரமே, உம்முடைய பார்வை எங்கள் மீது படும்போது மாத்திரமே அப்பா எங்களால் வாழ முடியும், எங்களால் நிலைநிற்க முடியும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் கூட பேசுகின்றீர்.
அப்பா இதோ உமக்கு பேயை ஓட்டுகிற அதிகாரம் உட்பட எல்லா அதிகாரத்தையும் அப்பா பிதா கொடுத்திருந்தார். அதை விடவும் நீர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தீர். இது அந்த ஆவியால் தான் தீய ஆவியை ஓட்டினீர். பேச்சிழந்தவருக்கு பேயை ஓட்டி பேச்சை கொடுக்கிறீர். மக்கள் வியந்து பார்க்கும் பொழுது இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்று சொன்னாலும், அப்பா அந்த பெயல் சபுனை கொண்டு நீர் பேயை ஓட்டினீர் என்று அவர்கள் சொன்னாலும், அப்பா இதோ நீர் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அப்பா பிதாவுடைய உடனிருப்பினாலும், அப்பா பிதாவுடைய உமக்கு கொடுத்த அந்த வல்லமையினாலும் ஆற்றலினாலும், அப்பா பிதாவோடு நீர் வைத்திருந்த அந்த ஐக்கியத்தினாலும் தான் இதோ உம்மால் பேர்பட்ட வல்லமை நிறைந்த ஆற்றலும் அடையாளங்களும் நிறைந்த வல்ல செயல்களை செய்ய முடிந்தது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. என்ற முதல் வாசகத்துல அப்பா இதோ உம்முடைய வார்த்தையின் வழியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் எச்சரிக்கின்றீர். உம்முடைய பிள்ளைகள் உம்மை கடவுளாகிய உம்மை நம்பாமல் போலி தெய்வங்களை வழிபட்டால் அடிமைத்தன வாழ்விற்குத்தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி இதோ அவர்களை எச்சரிக்கின்றீர். இதோ இன்றைய நாளில் எங்களையும் கூட நீர் எச்சரிக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக போலி தெய்வங்களை நாங்கள் எங்கள் தெய்வங்களாக வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. மனிதர்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்கின்ற பெருமைகள், புகழ், இதோ இந்த உலகம் தருகின்ற பெயர், புகழ் எல்லாவற்றையும் நாங்கள் எங்களுடைய போலி தெய்வங்களாக்கி கொண்டு உண்மை தெய்வமாகிய உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அனுபவிக்கின்ற சிற்றின்பங்கள், எங்களுடைய ஊன் இயல்பு நிச்சைகள், அப்பா எங்களுடைய நாங்கள் விரும்பி தேடுகிற பெருமை, புகழ், படிப்பு, உலகத்திற்குரிய செல்வம், பேராசை, அப்பா இதெல்லாம் எங்களுக்கு ஒரு கடவுளாய் மாறி உம்முடைய பிரசன்னத்தை விட்டு எங்களை பிரிக்கிறது ஆண்டவரே. அடிமைத்தனத்தின் ஆவிகள், மனிதர்களுக்கு அடிமைத்தனம், பாவத்திற்கு அடிமைத்தனம், இந்த உலகத்திற்குரிய காரியத்திற்கு அடிமைத்தனம் என்று சொல்லி பல்வேறு வகையான சாத்தான் விரிக்கிற வலையிலும் கண்ணிலும் நாங்கள் விழுந்து அடிமைத்தனத்திற்கு உட்பட்டு பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை இழந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் அன்பை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு, உம்முடைய பரிசுத்த ரதத்தை விட்டு நாங்கள் விலகி சென்றிருக்கிறோம் ஐயா. மீண்டும் ஒரு விசை முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு கூர்வாயாக என்ற உம்முடைய கட்டளையின் பிரகாரம் உம் அண்டை நாங்கள் ஓடி வருகிறோம் ஐயா. அப்பா உம்மை அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்க, உம்மை இறுக பற்றி பிடிக்கவும் நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. உண்மெல்லாம் மாயை, நீர் ஒருவரே நிரந்தரம் என்பதை உணர்ந்தவர்களாக, உமோடு கூட உடன் பயணிக்கிறவர்களாக என்னாலும் எந்நேரமும் ஏதோ உம்முடைய பரிவுள்ள கண்கள் பாயனில்லாத ஆடுகள் போல இருந்த அந்த மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களை தேடி வந்து அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி அவருடைய ஆத்துமாவை அவருடைய உடலை நிரப்பினது போல இன்றும் கூட நீர் எங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறீர் ஐயா. சோர்ந்து போயிருக்கிற, பலவீனங்களோடு இருக்கிற, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற, இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் நிந்தைகளையும் அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் தாங்கி கொண்டு இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற ஒரு மனநிலையோடு கூட இருக்கிற சகோதர சகோதரிகள் வாழ்வையும் பலனையும் திடனையும் ஜீவனையும் உம்முடைய நாமத்தினால பெற்றுக்கொள்வார்களாக.
உம்முடைய இரக்கமுள்ள பார்வை, பரிசுத்தமுள்ள பார்வை, உலகத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிற அந்த இரக்கமுள்ள அழகான கண்கள் உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் யாவர் மீதும் படுவதாக. இருதயத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், சொல்ல முடியாத போராட்டங்கள், படுக்கையில் யாரும் அறியாமல் வடிக்கின்ற கண்ணீர்கள் யாவற்றையும் என் பரலோக தகப்பன் உற்று நோக்குவீராக. உம்முடைய கனிவுள்ள கண்கள், இரக்கமுள்ள கண்கள் உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பதாக. உம்முடைய வல்லமை வாய்ந்த கரம், வலிமை மிகு புயம் உம்முடைய பிள்ளைகளை நோக்கி நீட்டப்படுவதாக. சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவீராக. ஒரு வார்த்தை சொல்லி அப்பா பேச்சிழந்தவருக்கு பேச்சை கொடுத்தது போல, ஒரு வார்த்தை சொல்லி கண் பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்தது போல, ஒரு வார்த்தை சொல்லி மரித்தோரை எழுப்பியது போல, ஒரு வார்த்தை சொல்லி முடக்குவாதமுற்றவனை எழும்பி நடக்கச் செய்தது போல, ஒரு வார்த்தை சொல்லி உம்முடைய இரக்கமுள்ள பார்வை உம்முடைய பிள்ளைகளாகி எங்கள் மீது செலுத்தி பூரண விடுதலையும் பூரண சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் அப்பா இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோக ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள நீர் இரக்கம் பாராட்டுவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு நல்ல வேலை வாய்ப்பிற்காக, நல்ல படிப்பு அறிவிற்காக, ஞானத்திற்காக, இன்னுமாய் கூட குடும்பத்தினுடைய பல்வேறு பொருளாதார குடும்ப தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுடைய வல்லமை மிக்க ஜெபத்திற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. கண்ணீர்கள் துடைக்கப்பட்டு சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.